அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு விசேட நேரலையில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். பதுளை மாவட்டத்திலிருந்து இப்பொழுது மடுல் சீமை பகுதிக்கான ஆடைகள் கொடுக்கின்ற நிகழ்வு பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டிலிருந்து அனைத்துமே இழந்திருக்கின்றார்கள். எனவே இந்த பகுதி மக்களுக்காக நாங்கள் வழங்குகின்ற எமது கல்முனை மக்களால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த அன்பளிப்பு பொருட்கள் இப்பொழுது அவர்களிடத்திலே கையளிக்கின்ற நிகழ்வினை நாங்கள் இப்பொழுது பதிவு செய்கின்றோம். குறிப்பாக இந்த மக்கள் தங்களது உடைமைகள், வீடுகள், உயிர்களை இழந்த சோகத்தில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே எமது கல்முனை அனைத்து பள்ளிவாசல் சமூகம், வர்த்தக சமூகங்கள், அதுபோல பொது அமைப்புகள் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மடுல்சீமையை சேர்ந்த ஒரு சகோதரர் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் அங்குள்ள விடயங்களை பற்றி கேட்போம். உங்களுடைய பேர்?
நவரத்னம் கிருபன்.
நவரத்னம் கிருபன் சகோதரர்களோடு இணைந்திருக்கின்றார். உங்களது மடுசீமை பகுதியிலே எவ்வாறான சூழ்நிலை இருக்கிறது? உயிர்கள் ஏதாவது காவு கொள்ளப்பட்டிருக்கிறதா? வீடுகளுடைய நிலைமை என்ன? அது பற்றி
அனைவருக்கும் வணக்கம். நீர் பெருக்கெடுத்து ஓடியதன் காரணமாக 6 உயிர்கள் வந்து இழக்கப்பட்டிருக்கு. அதில் பட்டவத்தை தமிழக கல்வி கற்ற 2 மாணவிகளும் அதே குடும்பத்தை சேர்ந்த ஏனைய 4 பேருமாக மொத்தமாக 6 பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வட்டாவத்தை பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பின்தங்கிய கிராமமாக காணப்படுகின்றது. அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான மக்கள் வந்து லயத்த வீடுகளில் இன்னமும் குடியமர்த்தப்பட்டிருக்கனால அந்த லயத்த வீடுகள் என்னன்னா அவங்களுக்கு அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கான சூழ்நிலை வந்து அங்கே இல்லை. அதற்கு அடுத்து வந்து குரியக்குலை என்ற பிரதேசம் இருக்குது. அந்த குரியக்குலை பிரதேசத்தில் சுமார் 50 குடும்பங்கள் வந்து இன்னும் முகாமில் தங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டாவத்தை குரியக்குலை அது அடுத்தது வேபத்தன்னு ஒரு பிரதேசம் ஒன்று இருக்கு. அந்த வேபத்த பிரதேசம் வந்து பொதுவாக வந்து சிகப்பு அடையாளம் கொடுக்கப்பட்ட ஒரு கிராமமாக காணப்படுகிறது. அது வந்து மலை உச்சியிலிருந்து மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு கிராமமாக அந்த வேபத்த பிரதேசம் காணப்படுகிறது. உயர் மலைகளை பிரதானப்படுத்திய ஒரு பிரதேசமாக இந்த வேபத்த கிராமம் காணப்படுது. மடுல்சீமை பிரதேசத்திலே அடுத்து தூமாயந்த பிரதேசத்தில் வந்து அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உயிர் சேதங்கள் இல்லாமல் ஒரு 50 குடும்பங்கள் மாதிரி மடுல்சீமை தமிழ் மகா வித்தியாலயத்தில் வட்டாவத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வட்டாவத்தையில் உள்ள தொழிற்சாலையில் தற்காலிகமாக தங்கியிருக்கக்கூடிய நிலைமை வந்து எனவே அவங்க வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில தான் இந்த வட்டாவத்தை பிரதேசம் காணப்படுகிறது.
உண்மையிலே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த கல்முனை மக்களால் வழங்கப்பட்ட இந்த அன்பளிப்பினை, இந்த சதக்காவினை நாங்கள் ஒப்படைக்கின்றோம். உரிய மக்களிடத்தில் இது பேசுகின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. வேறு ஏதாவது சொல்ல
எங்களோட அந்த நாட்டில் அந்த பொருளாதார ரீதியாக வந்து மக்கள் வந்து கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொழிற்சாலை, அதாவது தேயிலையை அடிப்படையாக கொண்டு அப்போ அவங்களுக்கு அந்த அன்றாட வேலையை செய்யக்கூடிய வசதி வந்து அவங்களுக்கு இல்லை. எனவே இப்போ இந்த மாதத்தில் வந்து நிலை வந்து கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து மடுல்சீமை பிரதேசத்து மக்கள் பொதுவாக காணப்படுற பாதைகள் பெருந்தெருக்கள் வந்து தோற்ற முடியாத மாணவர்களும் வந்து அந்த வட்டார பிரதேசத்தில் அதிகமாக காணப்படுறாங்க. இதுக்கான ஒரு சிறந்த ஒரு தீர்வு வந்து எங்களுக்கு வந்து பெற்றுத்தரணும்னு எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாக ஊர் மக்களால் வழங்கப்பட்ட இந்த அன்பளிப்பினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இதனோடு இணைந்திருந்த அத்தனை சகோதரர்களுக்கும் நாங்கள் ஒட்டுமொத்தமான நன்றிகளையும் உங்களுக்கும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். உண்மையிலே இந்த மடுல்சீமை பகுதியிலே பாதிக்கப்பட்ட எமது அன்பான சகோதரர்களுக்காக நாங்கள் இந்த எமது கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளி இணைந்து கல்முனை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா கிளையினுடைய பொருளாளர் எமது அஷேக் ஆனந்தலை கொல்லரி அவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். அதுபோல எங்களது பள்ளிவாசலினுடைய பரிபாலன சபை உறுப்பினர்கள், அதுபோல எங்களது சங்க உறுப்பினர்கள் என்று அனைவரும் இங்கே இருக்கின்ற இந்த நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் அவர்களுக்கு நேரடியாக அந்த பொருட்களை கையளிக்கின்ற நிகழ்வோடு நாங்கள் இப்பொழுது நிறைவு. இப்பொழுது பதுளை மாவட்டத்தில் இருந்து இந்த நேரலையை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து மற்றொரு பகுதிக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். அந்த பகுதியிலிருந்து இன்னும் சில விடயங்களை நாங்கள் தருவதற்கு தயாராகணும். இப்பொழுது அந்த பொருட்கள் இவரிடத்திலே உத்தியோகமாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வோடு நாங்கள் புதிதாக இந்த எடுக்கப்பட்ட இந்த ஆடைகள், கொள்வனவு செய்யப்பட்ட ஆடைகள் இப்பொழுது இந்த சகோதரரிடத்திலே இப்பொழுது நாங்கள் கையளிக்கின்ற நிகழ்வு முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்ட எமது சகோதர துவம் வாய்ந்தவர்கள். எனவே இவர்களுக்கான சரி அடுத்து மற்றொரு நேரலையில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரைட். அங்கே கொடுக்க சொல்லி சரிதானே? அவங்களும் எடுக்கட்டும். என்ன இந்த இதை எடுக்கக்கூடிய நோட்டீஸ் கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆ
ஆ
பேனுங்க அதோட இது
கொடுப்போம். முழுதும் கொடுக்க தேவையில்லை, அங்கேயும் கொடுக்கலாம். தேவை சரிதானே? நிறைய இருக்குதானே? ஆ பெட்ஷீட் நம்ம அங்கே கொடுப்போம். சரி, இதுக்குள்ளே இருக்கு. சரிதானே? இன்னும் கொஞ்சம் இதை ஏற்றணும், என்ன முறையாக ஏற்று. இதுக்குள்ள இந்த சரியா அடுக்குங்க, சரியா அடுக்குங்க.
பதுளை நகரிலே நாங்கள் இருக்கின்றோம். குறிப்பாக இந்த பதுளை மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட பல பகுதிகளுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். அதிலே முதல் கட்டமாக மடுல்சீமை பகுதியிலே இருக்கின்ற எமது தமிழ் சகோதர உறவுகள் அவர்கள் அந்த பகுதியிலே முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தேயிலை தோட்டத்தை நம்பி வாழ்கின்ற அந்த வாழ்வாதாரத்தை உடைய இந்த மக்கள் இப்பொழுது முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்களிடத்திலிருந்த உடைமைகள் எல்லாம் இழந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உயிர்கள் பல காவு கொள்ளப்பட்டிருக்கிற அந்த சகோதரர் சொன்னது போன்று, அதுபோல பாடசாலை மாணவர்கள் கூட அவர்களுடைய பொருட்கள் எல்லாம் இழந்திருக்கிறார்கள். எனவே நிற்கதையாக நிற்கின்ற எமது அன்பான சகோதரர்களுக்காக நாங்கள் வழங்குகின்ற ஒரு அன்பளிப்பாக எமது ஊர் மக்கள் தந்த அந்த அன்பளிப்பினை நாங்கள் வழங்குகின்றோம். குறிப்பாக இன மத மொழி பேதமின்றி இப்பொழுது உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய எமது அன்பான உறவுகள் இப்பொழுது இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு புரியும். எமது தமிழ் சகோதரர்களுக்காக இந்த பொருட்களை எல்லாம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இதோடு உதவிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். மற்றொரு நேரலை பதுளை பிட்டியிலிருந்து நாங்கள் இணைந்து கொள்ளப் போகின்றோம்.
பெரிய பேக்கில்
பெரிய பேக்கர் தான். பேக்கர்.